ஒரு அரசு அதிகாரிகிட்ட மனு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அரசு அதிகாரி சம்பளமே வந்து நம்மளுடைய வரி பணத்தை தான் வாங்குறாரு, நமக்கு சேவை செய்யணும். இதுக்கும் அப்பாற்பட்டு வந்து நம்ம ஒரு பணத்தை கட்டுறோம் அப்படின்னா, நான் பணம் கட்டி ஒரு சேவையை வாங்கும்போது, அது அரசாங்கமோ இல்லை தனியார் துறை யாராக இருந்தாலும் ஒரு பணம் கட்டி நம்ம சேவையை வாங்கும்போது நாம் அதுக்கு நுகர்வோராக மாறிடுறோம். நாம் நுகர்வோராக மாறும்போது நம்முடைய பணத்துக்கான சேவையை கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அந்த கடமை தவறும் போது நாம் வந்து உரிய நீதிமன்றத்தை போய் நாடி அவங்களுக்கான தண்டனையோ பெற்றுத்தரலாம், நமக்கான பரிகாரத்தை நம்ம அதை வாங்கிக்க முடியும். அந்த வகையில் வந்து ஒரு சர்வேயருக்காக நீங்கள் பணம் கட்டிருக்கிறீங்க, சர்வேயர் பல மாதங்கள் அளக்க வரல அப்படின்னும் போது இன்னும் பல மாதங்கள் போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் உடனடியாக அணுகி அந்த மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு இருக்கும். அது பூரா பேச்சு வழக்கு நுகர்வோர் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, நுகர்வோர் குறைதீர் ஆணையம் அப்படின்னு சொல்லிருக்கும் எல்லா மாவட்டத்துலையும். அந்த மாவட்டத்தில் உடனடியாக அணுகி பல மாதங்கள் ஆயுது நீங்கள் செலான் கட்டி எனக்கு வந்து அளக்க வரல, அளக்க வராதனால நமக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது, அதனால நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் சந்திச்சிருக்கோம், மன உளைச்சல் இருக்குது, இதையெல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம உடனடியாக ஒரு வழக்கு தொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக வருவாங்க தாலுகா ஆஃபீஸர், நிச்சயமாக வந்து அளந்து காட்டப்படும். பொதுவாகவே வந்து இந்த செலான் கட்டி அளக்கலை அப்படின்னும் போது எல்லாமே வந்து ரிட்டு தான் போகிறாங்க. ரிட்டு போகிறது வந்து உத்தரவு வாங்குறது அது ஒரு புறம் இருந்தாலும் அதையும் தாண்டி வந்து இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் போகிறது மூலிமா தீர்வுகள் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும்.